என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் வாசல் திறந்தேன் உம் வருகைக்காய் என் வாழ்வை கொடுத்தேன் உம் கிருபைக்காய். என் வாசல் திறந்தேன் உம் வருகைக்காய் என் வாழ்வை கொடுத்தேன் உம் கிருபைக்காய். என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் வாசல் திறந்தேன் உம் வருகைக்காய் என் வாழ்வை கொடுத்தேன் உம் கிருபைக்காய். வரும் நாட்கள் கொடுமையானது உலகத்தின் இறுதியானது வரப்போகும் துன்பம் எண்ணி ஜெபிப்போம். வரும் நாட்கள் கொடுமையானது உலகத்தின் இறுதியானது வரப்போகும் துன்பம் எண்ணி ஜெபிப்போம். அவர் பாதை இனிமையானது அவர் நாமம் மரணமானது அவர் பாதம் தேடி தேடி துதிப்போம். அவர் பாதை இனிமையானது அவர் நாமம் மரணமானது அவர் பாதம் தேடி தேடி துதிப்போம். என் நேசரே உம் கிருபையினால் பொல்லாப்பினை ஜெயிப்பேன். என் நேசரே உம் கிருபையினால் பொல்லாப்பினை ஜெயிப்பேன். என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்து நிற்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன். என் வாசல் திறந்தேன் உம் வருகைக்காய் என் வாழ்வை கொடுத்தேன் உம் கிருபைக்காய். சுவிசேஷம் உடமையானது சொல்வது நம் கடமையானது ஒரு நாளும் இடைவிடாமல் உழைப்போம். சுவிசேஷம் உடமையானது சொல்வது நம் கடமையானது ஒரு நாளும் இடைவிடாமல் உழைப்போம். அருள்நாதர் வருகை நாளிது அவலங்கள் களையும் நாளிது அவர் போலே நாமும் மாற முனைவோம். அருள்நாதர் வருகை நாளிது அவலங்கள் களையும் நாளிது அவர் போலே நாமும் மாற முனைவோம். பொன்னாகவே ஒரு புது உலகம் அந்நாளிலே மலரும். பொன்னாகவே ஒரு புது உலகம் அந்நாளிலே மலரும்.
என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்திருக்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன் என் தேவன் உண்மையுள்ள தேவன் என்றென்றும் காத்திருக்கும் தேவன் கர்ப்பத்தில் என்னை கண்ட தேவன் கை நீட்டி தேர்ந்தெடுத்த தேவன் என் வாசல் திறந்தேன் உம் வருகைக்காய் என் வாழ்வை கொடுத்தேன் உம் கிருபைக்காய்.